கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது. நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு அரசாங்கம் அஞ்சாது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. கீரி சம்பாவுக்கு பதிலாக பொன்னி சம்பாவை இறக்குமதி செய்ய தீர்மானம். இணையத்தில் கசிந்த ட்ரம்ப், அல்பானிஸ் உள்ளிட்ட உலகத் தலைவர்களின் தனிப்பட்ட தகவல்கள். ரஷ்யாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள டொனால்டு ட்ரம்ப். ஜெய்ஸ்வால் மீது பந்தை எறிந்த சீல்ஸுக்கு அபராதம். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட 5 பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெஹல் பத்ர பத்மே வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக அண்மையில் ஒரு சிறப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டது. சர்வதேச போலீஸ் பிரிவான இன்டர்போல் உதவியோடு கொழும்பு குற்றப்பிரிவினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி காலை நீதிமன்ற வளாகத்தில் சமிந்து தில்ஷான் பியோமங்க கண்டன ஆராய்ச்சி என்ற நபர் மேற்கொண்ட குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த கணேமுல்ல சஞ்சீவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைதான சமிந்து தில்ஷானின் காதலி என்று கூறப்படும் இஷாரா செவ்வந்தி உட்பட 5 பேர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் பஸ் லலித் என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு உறுப்பினரான லலித் கண்ணங்கர துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட ஏராளமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு கடற்கரைக்கு அப்பால் கடலில் இலங்கை கடற்படையால் கொக்கைன் போதைப் பொருள் அடங்கியதாக சந்தேகப்படும் பல மிதக்கும் பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட பொதிகள் தொடர்பில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கண்டும் அரசாங்கம் அஞ்சப்போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதியமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்திருந்தார். இந்நிலையில் மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுத்து வருவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பது குறித்து அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார். தாம் கொண்டுவரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வி உருவோம் என்று அவர்கள் அறிந்திருந்தாலும் அவ்வாறு எதையாவது எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டும். நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு அரசாங்கம் அச்சமடையாது. இருப்பினும் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை உரிய முறையில் கொண்டு வர வேண்டும். நாடாளுமன்ற சம்பிரதாயம் சட்டம் மற்றும் நிலையியல் கட்டளையின் அடிப்படையிலேயே செயற்படும். எனவே சில சந்தர்ப்பங்களில் சபாநாயகரினால் எடுக்கப்படக்கூடிய தீர்மானங்கள் வரலாற்று சட்டம் நிலையியற் கட்டளையாக மாறும் நிலை உள்ளது. ஆகவே அதனை உரிய முறையில் முன்வைத்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்பதோடு அதற்கான விவாதத்துக்கான தினத்தையும் வழங்க முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். கீரி சம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி 2025 அக்டோபர் 15ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமங்களை பெறுவதற்கான தேவையிலிருந்து பொன்னி சம்பா அரிசியை விலக்களிக்க வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தக, வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாடு ஆகிய அமைச்சர்கள் கூட்டு முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாட்டை குறைப்பதற்காக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் உள்ளிட்ட முக்கிய அரசியல் பிரமுகர்களின் தனிப்பட்ட தொலைபேசி எண்கள் இணையத்தில் கசிந்துள்ளன. அமெரிக்க தரவு நிறுவனம் ஒன்று தொலைபேசி எண்கள் மற்றும் மின்னஞ்சல் முகவரிகளை திருடி அனைவரும் பார்க்கும் வகையில் இணையதளத்தில் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. ஆஸ்திரேலிய அரசாங்கம் இந்த விடயத்தை அறிந்திருப்பதாக பதில் பிரதமர் ரிச்சர்ட் மாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அனைத்து அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு உயர்மட்ட விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் ஸ்காட் மாரிசன், முன்னாள் வெளியுறவு அமைச்சர் ஜூலி பிஷப் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோரின் வணிக தொலைபேசி எண்களும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பல தரப்பினரால் லிங்க்டின் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அந்த நிறுவனம் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. உறுப்பினர்களின் தனிப்பட்ட தரவை அனுமதியின்றி பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த விடயத்தில் நிறுவனத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் லிங்க்டின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான போரை ரஷ்யா விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உக்ரைன் நீண்டகாலமாக கோரி வரும் டமாஹாக் ராணுவ ஏவுகணைகளை அந்த நாட்டுக்கு தாங்கள் அளிக்கும் வாய்ப்புள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் தெரிவிக்கையில், உக்ரைனுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள புட்டின் தலைமையிலான ரஷ்ய அரசுக்கு கூடுதல் அழுத்தம் கொடுப்பேன். அதற்காக போரில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய ஆயுதம் ஒன்றை உக்ரைனுக்கு அளிக்கும் விவகாரத்தை கையில் எடுப்பேன். போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இல்லையென்றால் நான் உக்ரைனுக்கு டமாஹாக் ஏவுகணைகளை அனுப்புவேன் என்றும் புட்டினிடம் நான் எச்சரிப்பேன். டமாஹாக் ஒரு அற்புதமான ஆயுதம். அதற்கு தாக்குதல் திறன் மிகவும் அதிகம். அந்த ஆயுதம் உக்ரைன் கைகளுக்கு சேர்வதை ரஷ்யா ஒருபோதும் விரும்பாது. அந்த ஆயுதத்தை நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்பலாம், அனுப்பாமல் கூட போகலாம். ஆனால் விவகாரத்தை முன்னெடுத்து செல்வது மிகவும் அவசியம். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு டமாஹாக் ஏவுகணை விவகாரம் முதல் படியாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது துடுப்படுத்தாடிக் கொண்டிருந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலை நோக்கி பந்தை வீசியிருந்த மேற்கிந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜெய்டன் சீல்ஸ் மீது சர்வதேச கிரிக்கெட் சபை அபராதம் விதித்துள்ளது. டெல்லியில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமான இந்த போட்டியின் முதல் நாளில் 29வது ஓவரின் போது பந்து வீசிக்கொண்டிருந்த சீல்ஸிடம் திரும்ப வந்த பந்தை அவர் விக்கெட்டை நோக்கி எறிந்தபோது அது துடுப்படுத்தாடிய ஜெய்ஸ்வாலின் காலில் பட்டது. இது சர்வதேச போட்டியின் போது முறையற்ற மற்றும் அல்லது ஆபத்தான முறையில் ஒரு பந்தை ஒரு வீரர் மீது அல்லது அதற்கு அருகில் எறிதல் தொடர்பான ICC நடத்தை விதியின் 2.9 உறுப்புரையை சீல்ஸ் மீறியதாக அமைந்தது என்றும் ICC குறிப்பிட்டுள்ளது. இதனால் சீல்ஸுக்கு போட்டி கட்டணத்தில் 25% அபராதமும் ஒரு தகுதி இழப்பு புள்ளியும் வழங்கப்பட்டது.
இது அவர் 24 மாதங்களில் பெறும் இரண்டாவது தகுதி இழப்பு புள்ளியாகும். முன்னர் 2024 டிசம்பரில் நடந்த பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் போட்டி ஒன்றில் தகுதி இழப்பு புள்ளி ஒன்றை பெற்றிருந்தார். 24 மாதங்களுக்கு வீரர் ஒருவர் 4 அல்லது அதற்கு மேல் தகுதி இழப்பு புள்ளியை பெற்றால் அது இடைநிறுத்த புள்ளிகளாக மாற்றப்படுவதோடு அந்த வீரர் போட்டித் தடையை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.